அனைவருக்கும் வணக்கம். சர்க்கரை நோய் பற்றிய நமது அடுத்த விழிப்புணர்வு தகவல் ரொம்ப முக்கியமானது. சமூகத்துக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு கருத்து, ஒரு விழிப்புணர்வு தகவல். ஏன் இவ்வளவு இளம் வயது சர்க்கரை நோயாளிகள்? என்னுடைய கேள்வி, ஏன் இவ்வளவு அதிக எண்ணிக்கையிலான இளம் வயது சர்க்கரை நோயாளிகள் ஏன் இந்தியாவில், தென்னிந்தியாவில் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஊர்லேயே பார்க்குறோம் நிறைய சர்க்கரை நோயாளிகள் இப்போ ரீசன்ட் டைம்ஸ் அதிகமானதுக்கான காரணங்கள் என்ன, அது என்ன பிரச்சனை, அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். இதில் இந்த கொஸ்டினை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த என்னுடைய அடுத்த விழிப்புணர்வு கொஸ்டின், சர்க்கரை நோய் கீழ்கண்டவர்களில் யாருக்கு வர வாய்ப்பு குறைவு? ஒரு 4 நபர் எடுத்திருக்கோம். காமன் மேன், நம்ம தெருவில் 4 பேரை பிடிக்கிறோம். நம்ம 4 பேர்த்துல நம்மளோட தெருவில் குடியிருக்கிற ஒரு 4 நபர்கள் பிடிச்சி அவங்களுக்கு என்னென்ன கேரக்டர் இருக்கு, அந்த அவங்களுடைய என்னென்ன பிரச்சனைகள்னால அவங்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுதான் இந்த காணொலியோட சாராம்சம். சிம்பிளா இன்னும் எடுத்துக்கிறோம், இன்னும் கொஞ்சம் விளக்கமா போகணும் அப்படின்னா, இந்திய இனமே சர்க்கரை நோய் வர வாய்ப்புள்ள இனம். இது என்ன சார் இந்திய இனம் அப்படின்னா என்ன? இந்திய இனம்னா எங்களுக்கு சரியா புரிய மாட்டேங்குது அப்படின்னா, இப்போ நம்ம உலகத்தை எடுத்துட்டோம் வச்சுங்களேன், ஐரோப்பிய இனம் அப்படின்னா நார்வே, ஸ்வீடன், பிரான்ஸ், இந்த மாதிரி யூரோப்பியத்தில் இருக்கவங்களாம் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருப்பாங்க. நல்லா உயரமா இருப்பாங்க, ஸ்கின் வெள்ளையா இருக்கும், முடி கொஞ்சம் வெளுத்து போயிருக்கும். அது ஒரு இனம். அடுத்து மங்கோலிய இனம், இந்த ஜப்பான்காரங்க, சைனாக்காரங்க, கொரியன்காரங்க ஷார்ட்டா இருப்பாங்க, புருவம் கண் புருவம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அவங்க அது ஒரு இனம். ஆப்பிரிக்க இனம், அது நல்லா ஹைட்டா இருப்பாங்க, டார்க்கா இருப்பாங்க, தலைமுடி சுருள் சுருளா இருக்கும். அது மாதிரி நம்ம சவுத் ஏசியன் இனம், அதாவது தெற்காசிய இனம். நம்ம தெற்கு ஆசிய கண்டத்துல தெற்குல தானே இருக்கோம். ஸோ தெற்காசிய இனத்துல இந்திய கண்டத்துல வர்ற இந்திய மக்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஜீன் நம்ம உடம்புல வந்து சர்க்கரை நோய் வருவதற்கான ஜீன் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்ற இனங்களை விட நம்ம இந்திய இன மக்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வர வாய்ப்புள்ள அதிக உள்ளதா கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி சார், அதனால என்ன இப்போ அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இதை நீங்க சிம்பிளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஆஸ்திரேலியா நம்ம வந்து கிரிக்கெட் விளையாட வருவாங்க. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலாம் கிரிக்கெட் விளையாட வருவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அவங்க விளையாடுறப்ப, நம்ம ஊர்ல விளையாடுறப்ப மட்டும் அவங்க வந்து முகத்துல இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு ஒயிட்டா ஒரு கிரீம் மாதிரி தடவிப்பாங்க. ஜிங்க் ஆக்சைடுன்னு பேர் அது, அந்த கெமிக்கல்னால ஆனது. அதை ஏன் அவங்க தடவிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு முகத்தை, அவங்களுடைய நிறத்துல, அவங்களுடைய தோல்ல மெலனின் அப்படிங்கிற ஒரு நிறமி இல்லை, ஒரு கெமிக்கல் இல்லை. அதனால அவங்க ரொம்ப வெள்ளையா இருக்கிறாங்க. அந்த நிறமி இல்லாதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, சூரியனுடைய கதிர்கள் செங்குத்தா நேரடியா விழுகிறப்போ அந்த தோல்ல இருக்க செல்கள் வந்து பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு முகத்துல கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனாலதான் அவங்க வந்து நம்ம ஊர்ல வந்து கிரிக்கெட் விளையாடுறப்போ அவங்க அந்த கிருமியை தடவிக்கிறாங்க. சார் அதுக்கும் சர்க்கரைக்கு என்ன சார் சம்பந்தம்? வர வர கொஞ்சம் அப்படியே சொல்லிட்டே வந்தாதானே உங்களுக்கு புரியும். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு மெலனின் நிறமி இல்லாட்டியும் அவங்க வெயில் கம்மியா இருக்கிற ஆஸ்திரேலியாவில் குடியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன் ஆஸ்திரேலியாவில் குடியிருக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்களுக்கு வேணா அங்கே வெயில் வந்து செங்குத்தா விழுகாது. நம்ம வந்து நிலநடுக்கோட்டுக்கு நடுவில் இருக்கோம், அலகாபாத்துக்குள்ள போகுது நம்ம நிலநடுக்கோடு. ஸோ நம்ம நாடு வந்து சூரிய ஒளி வந்து நேரா செங்குத்தா விழுகும். அப்ப செங்குத்தா விழுகிற இடத்துல வந்து ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் வெயில்ல அவங்க படுற விளையாடுறப்போ அந்த சூரிய கதிர்கள் வந்து ஸ்கின்னை டேமேஜ் பண்ணிடும். அப்போ அவங்களுக்கு ஸ்கின்ல கேன்சர் வர வாய்ப்பு இருந்தாலும், அவங்க ஜீன் அப்படி இருந்தாலும், அவங்க வந்து அவங்களுக்கு அந்த கேன்சரை வர வைக்கக்கூடிய சூரிய கதிர்கள் இல்லாதனால பிரச்சனை இல்லை. சரி, அதை ஒரு பக்கம் வச்சுப்போம், அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து ஒருத்தருக்கு நுரையீரல்ல கேன்சர் வர வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நுரையீரல்ல கேன்சர் வர்றதுக்கான அவங்களுடைய ஜீன்லேயே, அவங்களுடைய உடம்பு அமைப்பிலேயே கேன்சர் வர்றதுக்கான ஜீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரு ஒரு ஆஸ்பெஸ்டாஸ் தொழிற்சாலையில, இந்த ஆஸ்பெஸ்டாஸ்னா வீட்டுக்கு மேல போடுறோம்ல ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு, அது தயாரிக்கிற தொழிற்சாலையிலேயோ இல்ல கல் உடைக்கிற வேலையிலேயோ இல்ல ஸ்மோக்கிங் ஹெவியா பண்றாரு, ஒரு நாளைக்கு 2 பாக்கெட்டு ஒரு 10 வருஷமா அடிக்கிறார் அப்படின்னா அவருக்கு கேன்சர் வர வாய்ப்பு அதிகம். அவருக்கு கேன்சர் வர, நுரையீரல் கேன்சர் வர வாய்ப்பு இருக்கு. அதாவது அவருடைய உடம்புல ஜீன் இருந்தாலும் அந்த ஜீனை வெளிப்படுத்த வைக்கக்கூடிய ஆஸ்பெஸ்டாஸ் சீட் வேலை செய்ய தொழிற்சாலையில் போய் வேலை செய்யாமையும் சிகரெட் பிடிக்காமையும் இருந்தாருன்னா அவருக்கு கேன்சர் வர வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா அந்த ஜீன் உள்ள நபர் ஆஸ்பெஸ்டாஸ் சீட் வேலை இருக்கிற இடத்துல வேலை செஞ்சாலோ இல்ல சிகரெட் பிடிச்சாலோ சிகரெட் கேன்சர் வர வாய்ப்பு அதிகம். ஸோ இது ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் அவங்க வச்சுக்கோங்க. இப்போ இன்னொருத்தர் எடுத்துக்குவோம். நம்ம மூத்திர பையில கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு, உடம்புலயே ஜீன் இருக்கு. அவர் பிறக்கிறப்பவே அவர் மூத்திர பையில கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த ஜீன் வந்து அவர் உடம்புல இருக்கு அப்படின்னா அவர் ஃபியூச்சர்ல வயசாகி ஒரு 20-25 வயசுல ஒரு டையிங் ஃபேக்டரிக்கு வேலைக்கு போறார், ஒரு டை கம்பெனிக்கு வேலைக்கு போறாரு அப்படின்னு டை வந்து ரெண்டாவது ப்ரொடெக்ஷனே இல்லாம டை அவர் உடம்புல நிறைய போயிட்டே இருக்கு. கிரானிக்கா ரொம்ப நாளா டை கம்பெனில ஒரு 10 வருஷம் வேலை பார்த்துட்டாரு அப்படின்னா அவருக்கு மூத்திர பையில கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ஸோ இதுல என்ன இந்த 3 எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு புரியப்படுத்துறது என்னன்னா, நம்மளுக்கு நம்ம உடம்புல ஒரு வியாதி வர்றதுக்கான ஜீன் இருந்தாலும் அதை கொண்டு வர்றதுக்கான காரணங்கள் இல்லாம இருந்தா அந்த வியாதி வராம போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சர்க்கரைக்கு வரேன் நான். நம்ம இந்திய இனமே சர்க்கரை வர்றதுக்கான வாய்ப்புள்ள இனமா இருந்தாலும் நம்ம அந்த சர்க்கரை நோயை வர வைக்கக்கூடிய தானிய உணவுகளை, அதாவது சர்க்கரை கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்க உணவுகளை தவிர்ப்பதன் மூலம் நம்ம சர்க்கரை வியாதியை தடுக்க முடியும், வரவிடாம தள்ளி போட முடியும். நம்மளுக்கு ஒரு 2 ஜீன் தான் மாறுதல் அடைஞ்சிருக்குன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. நம்ம ஒரு 5 ஜீன் 6 ஜீன் நம்ம உடம்புல மாறுதல் அடைஞ்சிருக்கு, நம்மளுக்கு கண்டிப்பா சுகர் வந்துரும் அப்படின்னா நம்ம சாப்பாட்டை மாத்துறதன் மூலம், நம்மளுடைய உணவு பழக்கங்களை மாத்துறதன் மூலம் சர்க்கரை வராம தடுத்துட முடியும். இல்லாட்டி சர்க்கரை வர்றதை தள்ளி போட்டுற முடியும், ரொம்ப தள்ளி போட முடியும் உணவு பழக்கம். அதனாலதான் நம்ம சர்க்கரை வியாதியை தடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல வர்றேன் நான். ஸோ நம்ம சமூகத்துல சர்க்கரை வியாதி நிறைய வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம கார்போஹைட்ரேட், அதாவது தானிய உணவுகளை, கார்போஹைட்ரேட் அதாவது சர்க்கரை சத்து உள்ள உணவுகளை ரொம்ப அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன சார் இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சோமா? அரிசிங்கிறது வந்து இப்போ வந்தது, கிட்டத்தட்ட அது ரொம்ப வருஷமா இருக்கே சார். எல்லாருமே பழைய காலத்துல இருந்து இப்ப அரிசி தானே சாப்பிட்டு இருக்கோம், இப்ப அரிசி சாப்பிட்டதுனால சர்க்கரை வருதுன்னு சொல்றீங்களே, அது ஒன்றும் புதுசா ஒன்றும் சாப்பிடலையே. இல்ல, நீங்க ஒரு அரிசியை வந்து என்ன பண்ணா அரிசியோட கோட்டிங்ல ஃபேட் இருக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபேட் லேயர் இருக்கும், கொழுப்பு லேயர். அந்த லேயரை 4 மாசத்துக்கு மேல நீங்க ஸ்டோர் பண்றப்ப, அரிசியை ஸ்டோர் பண்றப்போ ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருது, ஸ்மெல் வந்துடுது, வாடை அடிக்க ஆரம்பிச்சிருது அந்த ஃபேட் லேயர்னால. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அரிசியை பாலிஷ் பண்றாங்க. பாலிஷ் பண்றதுப்ப என்ன ஆயிருதுன்னா அந்த ஃபேட்டி லேயரையும் ரிமூவ் பண்ணிடுறாங்க, அந்த கொழுப்பு லேயரையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த மேல இருக்கிற பி சம்பந்தப்பட்ட சத்து, பி காம்ப்ளெக்ஸ் சம்பந்தப்பட்ட விட்டமின் உணவு இதுவும் போயிடுது அது. ஸோ உங்களுக்கு ஒரு ஒயிட்டா அரிசியை கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. இப்ப நீங்க என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம அந்த பாலிஷ் பண்றதுக்கான விலையும் சேர்த்து அந்த அரிசியோட விலை அதிகமாயிடுது. அந்த விலை அதிகமான நீங்க என்ன, நம்ம சமூகத்துல என்ன காஸ்ட்லியான பொருள் எல்லாமே மிகச்சிறந்த பொருள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. அது ஒரு பொய்யான கான்செப்ட் தான். அதை நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு காஸ்ட்லியான ஒரு விஷயம் ஒரு சிறந்த பொருளா இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. நீங்க இப்ப அரிசியை பாலிஷ் பண்ணோன்னே அந்த பாலிஷ் பண்ண செலவெல்லாம் சேர்த்து அரிசியோட விலை அதிகமானோடனே ஸோ விலை உயர்ந்த அரிசி சாப்பிட்றது தான் நம்மளுடைய நல்லது, பணக்காரங்கெல்லாம் விலை உயர்ந்த அரிசியை தானே சாப்பிட்றாங்க, ஸோ நம்மளும் விலை உயர்ந்த அரிசியை தான் வாங்கணும் அப்படின்ட்டு அந்த பாலிஷ் செய்யப்பட்ட அரிசியை வாங்கி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அது ஒரு பெரிய மிகப்பெரிய உணவு பழக்கத்துல வந்து நம்ம மாத்திக்கிட்ட மிகப்பெரிய தவறான அணுகுமுறை அது. இரண்டாவது, நீங்களே இப்ப இந்த ஜொமேட்டோ இந்த மாதிரி சாப்பாடு கொண்டு வந்துடுற கம்பெனிலாம் நீங்க யாராவது வரவு சோறு ஆர்டர் போடுறீங்களா?
சோளச்சோறு போட்டிருக்கேன், ஆர்டர் போட்டிருக்கேன் அப்படின்னா, சோளத்துல அடை செஞ்சு ஒரு ஆர்டர் போட்டிருக்கேன் இப்போ வந்துடும் அப்படின்னு சொன்னா நல்லா இருக்குமா? நீங்க அது மாதிரி சொல்றோமா? நம்ம ஆர்டர் போடுற அனைத்து ஐட்டங்களுமே 90% கார்போஹைட்ரேட் தான். ஸோ நம்ம அர்பனைசேஷன், நகரமயமாதல், நம்ம நாடு நகரமாக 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 நம்மளுக்கு நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள்ல மாறிட்டே போயிட்டு இருந்தோம். அந்த உணவு பழக்க வழக்கங்கள் மாற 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 நல்ல உணவு பழக்க வழக்கங்களை இழந்துட்டோம். நம்ம நல்ல உணவு பழக்கங்களை இழந்துட்டோம். அதே சமயத்துல இந்திய இனமே சர்க்கரை நோய் வரக்கூடிய இனம், பிளஸ் நல்ல உணவு பழக்கங்கள் போயிடுச்சு. ரொம்ப முக்கியமா உடற்பயிற்சி குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கோங்க, டூ வீலர் இல்லாத வீடு வந்து ஒரு 5% வீடு தான் இருக்கும். நீங்க ரோட்லயே அப்படி நின்று ஒரு போட்டோ எடுங்க, எத்தனை பேர் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ரோட்ல நடந்து போயிட்டு இருக்க மக்கள் எத்தனை பேர் போயிட்டு இருக்கு, எத்தனை ஒரு ரோடு, எந்த ரோடு எடுத்தாலும் சரி, ஒரு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கவங்க வந்து ஒரு 3 பேர் 4 பேர் தான் ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பாங்க. மற்ற எல்லாம் டூ வீலர்ல தான் போறாங்க. ஸோ உடற்பயிற்சி அப்படிங்கிறது கம்மியா போச்சு, உணவு பழக்கம்ங்கிறது மாறி போச்சு. இவங்க ரெண்டு பேரும் மாறினாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஜீன் இல்லாம இருந்தா பிரச்சனையே இல்லை. ஜீன் இல்லாம இருந்தா பிரச்சனையே இல்லை. ஜீன் இருக்கிறதுனால சர்க்கரை வர ஆரம்பிச்சிச்சு. நம்பர் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இளம் வயதுல சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப அதிகமா வந்ததுக்கு காரணம் நம்மளுடைய இந்திய இனமே, இனத்தோட ஜீனே சர்க்கரை நோய் வரக்கூடிய ஜீன் தான். அப்படி இருந்தாலும் நம்ம அந்த உணவு பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் நம்ம குறைச்சிட்டோம். இது பர்பஸ்ஃபுல்லா பண்ணல, நம்ம வேணும்னே பண்ணல, அது அப்படியே ஸ்லோவா மாறி போயிடுச்சு. இப்போ ஸ்லோவா அப்படியே ஸ்லோவா கொஞ்ச நாள்ல பார்த்தா எல்லாருமே கார்போஹைட்ரேட் ரிச் ஃபுட்டை சாப்பிட்றது தான் வந்து ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உடற்பயிற்சி இல்லாம நடந்து போறதை வந்து ரொம்ப கம்மியா நினைக்கிறாங்க. ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போறது வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பார் போல இருக்கு, அதனாலதான் நடந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஸோ அதுதான் மெயின் காரணம். அது இந்த கேள்வியை இப்ப நம்ம சரி, இதை எப்படி சார் தடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். சொல்றேன் அடுத்த வீடியோல.